ஏய் பாப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ஏன் மெதுவாக பேசுனா? My brother sleeping sleeping. இன்னைக்கு வந்து இ- என்ன பார்க்க போறோம்னா, என்னோட school time lunch and snacks van snacks video தான். என்னடா வாட்டர் பாட்டிலுக்கு இப்படி டேப் போட்டு சுற்றி வச்சுருக்காங்கன்னு என்ன நினைக்கிறீங்க? நேற்று நாங்கள் பிடி பீரியடுக்கு போனோமா, ஒரு பையனோட வாட்டர் பாட்டிலும் என்னோட வாட்டர் பாட்டிலும் ஒரே மாதிரின்ட்டு என்னோட வாட்டர் பாட்டில் எடுத்து அந்த பையன் குடிச்சிட்டான் எச்சு வச்சு. அதனால தான் அடையாளத்துக்கு எங்கள் அம்மா நல்லா வழகி விட்டாங்க. நான் வேறு வாட்டர் பாட்டில் தான் கேட்டேன், ஆனால் இந்த வாட்டர் பாட்டிலே கொடுத்துருக்காங்க.
ம் ஓகே. ஸோ லஞ்சுக்கு வந்து
வேன் வேன் ஸ்நாக்ஸ் தான். வேன் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா அஹ், நெல்லிக்காய் நெல்லிக்காய் குட்டி நெல்லிக்காய் இருக்குங்க. அதை வந்து எங்கள் அம்மா ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்நாக்ஸுக்கு வந்து ஸ்கூல் ஸ்நாக்ஸ்க்கு வந்து வாழைப்பழம்.
அதுக்கப்புறம் வந்து.
நான் என்னோடய ஃப்ரெண்டு வேணி பூனா கூட தான் ஷேர் பண்ணி சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறமா water, lunch bag, water bottle, நான் ஸ்பூனு எல்லாம். அதுக்கப்புறமா என்னோடய ஸ்கூல் பேக்கு, அதுக்கப்புறமா எங்கள் அம்மா இந்த ஃபோனு, அதுக்கப்புறமா என்னோட தம்பி இந்த தொட்டில், எங்கள் அப்பா. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.